கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். இந்த வாசகத்தை வந்து யாருமே சும்மா சொல்லலை. அதுக்குள்ள எவ்வளோ அர்த்தங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் யதார்த்தம். நம்ம என்ன பண்றோம்னா, இந்த சினிமா தான் சொர்க்கம், நடிகர்கள்லாம் அதுல தெய்வங்கள், கடவுள்கள் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். அதையும் தாண்டி நம்மளுக்கு யாராவது உதவி செய்கிறாங்க, அவங்கள வந்து நம்ம தலையை தூக்கி வச்சு கொண்டாடுறோம். அவர்களுடைய பின்புலங்களை நம்ம யோசிக்க மாட்டோம். ஒரு ஒருத்தர் வந்து பசியில இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், பசியில ரொம்ப பசியில இருக்கிறாரு. யாராவது ஒருத்தர் கொண்டாந்து ஒரு சாப்பாடு பிஸ்கட்டோ ஒரு பன்ஸோ ஒரு சோறு பார்சலோ கொண்டாந்து கொடுத்தா அது அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய வரம், பெரிய வரம் கிடைச்ச மாதிரிக்க அந்த சாப்பாடு பசியில இருக்கவங்களுக்கு. மெத்தையிலே படுக்காம பாயே இல்லை, பாய் கூட இல்லாம ஒருத்தர் நடு ரோட்ல படுத்திருக்காருன்னு வைங்களேன், அவங்களுக்கு போயிட்டு ஏதாவது படுக்கிறதுக்கு போத்திக்கிறதுக்கு கொடுத்தோம்னா அதை விட பெரிய விஷயம் எதுவுமே இல்லை. அந்த நேரத்துல அவங்க வந்து அதை பத்தி தேட மாட்டாங்க, இதோட பின்புலங்கள் என்னன்னு. கொடுக்குறாங்களா, கடவுளே கொண்டாந்து நேரில் கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு நினச்சி அதை ஏற்றுக்கொள்ள மனப்பான்மை தான் நூற்றுக்கு எண்பது சதவீதமான மக்களுக்கு இருக்குது. இது வந்து ஏற்றுக்கொள்றவங்களோட தப்பு கிடையாது. யாரோ ஒருத்தவங்க இப்படி இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கொண்டாந்து கொடுக்குறவங்களுக்கு மேலேயும் தப்பு கிடையாது. ஆனால் அவங்கள வச்சு சில பேர் யூஸ் பண்ணிக்க பார்க்குறாங்க. இதனால பிற்காலத்தில் நம்ம மக்களுக்கு சரி பின்விளைவுகள் வரலாம்னு யோசிக்கிறது ஒரு சில பேர் தான். அந்த அறிவிலிகள் தான் நம்ம மூளையை கொஞ்சம் தூண்டி யோசிக்க சொல்கிறாங்க. அப்படி சொல்லுற அவங்களோட கருத்துக்களை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளணும். உமாபதி சார் அவர்கள், நான் நேற்று தான் ஒரு வீடியோ பார்த்தேன். அவ்வளோ டீப்பாக சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. நேற்று தான் அவங்க வீடியோ நான் பார்த்தேன். அவங்க பேர் உமாபதி, பழைய பத்திரிகை ஆசிரியர், நிறைய ஃபீல்டில் இருந்திருக்கிறாரு. அவங்க சொல்கிற கருத்தெல்லாம் கேட்டப்போ எனக்கே மிக மிகப்பெரிய ஆச்சரியம், இதுக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்ட்டு. நம்ம எப்படி காலவிதியான உணவுகளை சாப்பிடக்கூடாதோ, காலவிதியான வில்லைகளை நம்ம பாவிக்கக்கூடாதோ, அதே மாதிரிக்க காலவிதியான வாகனங்களையும் ஓட்டக்கூடாது அப்படிங்கிறது நேற்று தான் எனக்கே புரிஞ்சுது. ஸோ நம்ம இதெல்லாம் யோசித்து பார்க்கணும். ஒரு விஷயத்தை யாராவது சொல்லும்போது நம்ம அவங்க மேலே கோவப்பட்டுருவோம். தயவுசெய்து யாராவது சொல்லும்போது அதை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும்னு.